ஒரு 5 வருஷம் வெளிநாடு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா போதும்பா, ரிட்டர்ன் நம்ம ஊருக்கு வந்து சும்மா ராஜா மாதிரி வாழலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஊர்ல நம்ம வாழ்நாள் முழுக்க சம்பாரிச்சோம் செட்டில் ஆக முடியாம அங்க போய் ஒரு 5 வருஷத்துல ஒர்க் பண்ணி எப்படியா செட்டில் ஆகுறீங்க அப்படின்னு நீங்க எப்பனா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படி வெளிநாட்டுல ஒர்க் பண்றவங்களுக்கு என்னதான் சம்பளமா இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெளிநாட்டுல வேலை அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு முதல்ல வர்றது வளைகுடா நாடுகள் தான். அதுலயும் சவுதி அரேபியா வேலைவாய்ப்பு மற்றும் சம்பளத்துக்கு ரொம்பவே பிரபலமான நாடுகள் வரிசையில இருக்கு. எப்போவாச்சும் இந்த துபாயில ஒர்க் பண்றவங்களுடைய குறைந்தபட்சத்துல இருந்து அதிகபட்ச சம்பளம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? துபாயில இருக்கக்கூடிய உள்ளூர் பகுப்பாய்வு ஏஜென்சியின் படி 2023 சவுதி அரேபியாவில் குறைந்தபட்ச சம்பளம் 600ல இருந்து 3000 திராம்களாக இருக்கு. இந்த திராம்கள் அப்படின்றது துபாய் நாட்டினுடைய நாணயம்ன்றதுனால இந்திய மதிப்பீட்டுல கிட்டத்தட்ட 13,000லேருந்து 68,000 ரூபாயா இருக்கு. இந்த ஊதிய விகிதம் அப்படின்றது ஊழியரையும் அந்த நிறுவனத்தையும் பொறுத்து மாறுபடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சராசரியா ஒரு ஹோட்டல்ல வெயிட்டரா ஒர்க் பண்றவருக்கு கிட்டத்தட்ட 10,070 திராம்கள், அதாவது இந்திய மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. துபாயில் இருக்கக்கூடிய ஒரு பல் மருத்துவர் சராசரியா 39,120 திராம்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் 8 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாராம். சர்வதேச மனித வள அமைப்பின் மதிப்பீட்டின்படி 2023ஆம் ஆண்டுல ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் சராசரி சம்பளம் 16,500 திராம்களாக இருக்காம். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் 3,74,000 ரூபாய். அதெல்லாம் சரி பாஸ், இந்த துபாயில எப்படி வேலைக்கு சேர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஒரு நாட்டுக்கு வேலை செய்ய போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பா விசா வேணும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க துபாயில ஒர்க் பண்ணக்கூடிய நிறுவனத்தை இங்கிருந்தே தேர்ந்தெடுத்து ஆன்லைன் மூலமா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்புறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு சிறந்த ஆட்சேர்ப்பு நிறுவனத்து மூலமா இது மாதிரியான நாடுகள்ல வேலைக்கு சேர முடியும். ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது மாதிரியான ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் அப்படின்ற பேர்ல நிறைய மோசடிகள் நடக்குது. எனவே சரியான ஆட்சேர்ப்பு நிறுவனம் அல்லது ஏஜென்சியை தேர்ந்தெடுத்து வேலைக்கு அப்ளை பண்றது நல்லது. நீங்க ஒருவேளை இது மாதிரியான வெளிநாடுகள்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. Because உங்களை மாதிரி வெளிநாடுகள்ல பணிபுரியணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கும். வெளிநாடுகள்ல வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல கேட்கலாம். முன் அனுபவம் உள்ள நபர்கள் உங்களுக்கு பதிலளிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதுவா இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு களத்துல இறங்குங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.